அவர் ஸ்கிரிப்ட் நான் படிக்கவே மாட்டேன் அவரு சொல்றதான் நான் கேட்பேன் படிக்கிறத விட சார் ஒரு தடவை நீங்க கதையை சொல்லுங்களா ஒரு படத்தை வந்து பத்து தடவை பார்த்தா இருக்கு சார் நீங்க சொல்றதே டீடைல்ல சொல்லுவாரு எல்லாருக்கும் தெரியும் எழுதி சாருக்காக முதல்ல வந்திருக்கோம் படத்தை வாழ்த்த வந்திருக்கோம் அதுக்கு முன்னாடி வந்து நான் வந்து ஒரு ரெண்டு பேரை வாழ்த்து நினைக்கிறேன் சாருக்கு முன்னாடி எழுசருடைய இருபத்தஞ்சு வருஷ பயணத்தை வந்து ஒரு விழாவா எடுத்து அந்த விழாவில் அவரை சிறப்பிக்கணும்னு நினைச்ச முதல்ல ப்ரொடியூசருக்கும் அந்த கதாநாயகனுக்கும் முதல்ல நான் வாழ்த்து தெரிவிச்சுக்கிறேன் இந்த ஒரு நல்ல எண்ணத்துக்காகவே உங்க படம் ரொம்ப நல்லா ஓடுது பிகாஸ் சார் எழுத்து சார் அவர் பண்ண படங்கள் எல்லாம் பல ஹீரோஸ்க்கு வந்து ஒரு மிகப்பெரிய சக்சஸையும் ஒரு நல்ல ஒரு பயணத்துக்கான ஒரு வழியையும் அமைச்சு கொடுத்தது அதே மாதிரிதான் எனக்கும் அவருடைய பயணத்துல நானும் ஒரு அங்கமா இருக்கேன் நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் அண்ட் சார் பத்தி இவங்க எல்லாருக்குமே தெரியும் அதுதான் இங்க வந்திருக்கீங்க எனக்கு தெரிஞ்சது வந்து என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ்ல வந்து அவரு ஸ்கிரிப்ட் நான் படிக்கவே மாட்டேன் அவர் தான் நான் கேட்பேன் ஸ்கிரிப்ட் படிக்கிறத விட சார் ஒரு தடவை நீங்க கதையை சொல்லுங்களா ஒரு படத்தை வந்து பத்து தடவை பார்த்த மாதிரி இருக்கு சார் நீங்க சொல்றதே வந்து அவ்வளவு டீட்டெயிலா சொல்லுவாரு அவ்வளவு இயல்பா சொல்லுவாரு ஒவ்வொரு ஷார்ட் எப்படி நடிக்கணும்னு சொல்லுவாரு என்ன எமோஷன் சொல்லுவாரு ஒரு சின்ன காமெடி சீனை கூட அவ்வளவு ரசிச்சு அவர் வந்து சொல்லுவாரு ஆனா என்னன்னா அவர் சொல்லும் போது காது கொடுத்து நம்ம கேட்கணும் அது ரொம்ப கஷ்டம் ஏன்னா அவரு

எனக்கு ரொம்ப பிடிச்ச படம் என்னுடைய கரியரில் தீபாவளி அந்த படத்தை வந்து எழுச்சர் இயக்குனாரு இன்னையும் வந்து ஒரு ஒரு திருப்பதி பிரதர்ஸ் நம்ம லிங்கசாமி சார் அவங்க பிரதரும் சேர்ந்து ஃபர்ஸ்ட் டைம் அந்த படத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்ணாங்க டைம் ப்ரொடியூஸ் பண்ணும்போது என்னை வந்து கூப்பிட்டாங்க நான் வந்து சொன்ன உண்மையாவே எனக்காக நீங்க ப்ரொடியூஸ் பண்றீங்களா எழுதி சருக்காக பண்றீங்களா அப்படின்னு நான் கேட்டேன் ஏன்னா நான் வேற நான் படங்கள் பண்றது அதெல்லாம் வேற ஆனா எழுதி கதை வந்து முதல்ல ஒருத்தர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணணும் நினைக்கிறது வந்து ரொம்ப பாசிட்டிவா நான் பார்த்தேன் அப்பதான் நான் கதையை கேட்டேன் இந்த கதையை கேளுங்க அப்படின்னு கேட்டேன் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு எனக்கு இந்த மாதிரி எழுத நீங்க நல்ல படங்கள் அடுத்தடுத்து பண்ணணும் சார் ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக பண்ணணும் சார் நிறைய படங்களை பண்ணணும் சார் நாங்கள் எல்லாம் அதை பார்த்து ரசிக்கணும்னு ஆசைப்பட்றேன் நான் அண்டு பார்த்திபா சார் சொன்னார் இந்த எஸ்னா வந்து ஸ்பெஷல் இழியல் அப்படின்னாங்க நான் என்ன சொல்கிறேன்னா நோ சொல்லாத எழியல் அவர் எல்லாத்துக்கும் எஸ் தான் சார் விஷால் இப்படி பண்ணீங்களாம்மா சார் சார் இந்த ஆக்ஷன் இப்படி பண்ணிக்கலாமா எஸ் எஸ் அப்படின்னு சொல்வார் அந்த பாசிட்டிவான ஒரு எனர்ஜி வந்து ரொம்ப அது பார்க்கறது எல்லாமே நல்லா வரணும்னு நினைச்சு அந்த ப்ரொடக்ஷனை வந்து காப்பாத்தம்னு நினைக்கக்கூடிய சில டைரக்டர்ஸ்ல அவர் ரொம்ப ஒரு முக்கியமான ஒருத்தர் அதனால்தான் இந்த அளவுக்கு அவருக்கு பெரிய வெற்றிகள் கிடைச்சிருக்கு அண்ட் இருபத்தஞ்செல்லாம் சும்மா இன்னும் நிறைய போனோம் நாங்களும் கூட இருக்கோம் கண்டிப்பா நிறைய நல்ல படங்கள் பண்ணணும் ஐம்பது ஆகணும் எழுபத்தஞ்சாயிரணம் நூறு ஆகணும் நூறு வயசு நல்லா இருக்கணும் அவங்க வார்த்தை நன்றி